குருவடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின் அடிப்படையில் டிசம்பர் 23, 2023 மார்கழி மாதம் 7ஆம் தேதி சனிக்கிழமை. இன்றைய நாளுக்கு உண்டான ராசி பலனை பார்த்துடலாம். 12 ராசிக்கும் இன்னைக்கு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிற விஷயத்தை பார்த்துடலாம். அதற்கு முன்பு இன்றைய பஞ்சாங்க நிலை என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். இன்றைய நட்சத்திரம் பரணி நட்சத்திரம், இரவு 9:18 வரைக்கும். அதற்கப்புறம் கிருத்திகை நட்சத்திரம் வருது. இன்றைய திதி ஏகாதசி திதி, காலையில் 7:12 வரைக்கும். அதற்கப்புறம் துவாதசி திதி வருது. இன்றைய கரணம் பத்திரை கரணம், காலை 7:12 வரை. அதுக்கப்புறம் பவகரணம் வருது. இன்றைய யோகம் சிவம் நாம யோகம், காலை 9:07 வரைக்கும். இன்றைய நல்ல நேரம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது சனிக்கிழமையாக இன்று காலை 7 மணி முதல் 7:30 வரை, காலை 10:30 முதல் 12 மணி வரை, மதியம் 12 மணி முதல் 1 மணி வரை, மாலை 5 மணி முதல் 6 மணி வரை, 6 மணி இல்லை 7:30 வரைக்கும் நீங்கள் எடுத்துக்கலாம். இரவு 9 மணி முதல் 10 மணி வரை இன்றைய சுப நேரங்களாக பார்க்கப்படக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கிறது. இன்றைய நட்சத்திரம் பரணி நட்சத்திரம். இன்றைய கிரகநிலை என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். முன்னாடி கிரகநிலை அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இன்றைய நாளுக்கு உண்டான கிரகநிலை அப்படின்னு பார்க்கும்போது மேச ராசியில குரு பகவானும் சந்திர பகவானும் இருக்காங்க. கன்னி ராசியில கேது, துலா ராசியில சுக்கிர பகவான், விருச்சிக ராசியில செவ்வாய், தனுசு ராசியில சூரியன் புதன், கும்ப ராசியில சனி பகவான், மீன ராசியில ராகு. இந்த கிரக அமைப்புகளில் தான் இந்த நாளானது துவங்குது. இந்த கிரக அமைப்புகள் அடிப்படையில் இன்னைக்கு என்னென்ன மாற்றங்கள் ஒவ்வொரு ராசிகளுக்கும் நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்க போறோம். முதல்ல மேஷ ராசி. மேச ராசிக்கு 4ஆம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சந்திர பகவான் 4ஆம் இடத்திலே இருக்காரு, சுக்கிரனுடைய நட்சத்திரத்துல. அப்போ குடும்பத்தில் இருந்து வந்த சலசலப்புகள் நீங்கக்கூடிய ஒரு நாள். வருமான தடை ஏதாவது இருந்துட்டு இருந்ததுன்னா அது நல்லபடியா உங்களுக்கு நல்ல மாற்றத்தை தந்துடும். வருமான உயர்வை சொல்லக்கூடிய ஒரு தினமாக இன்று காட்டப்படுகிறது. உங்களுடைய பேச்சு அனைவராலும் கவரப்படக்கூடிய ஒரு அமைப்பில் இருக்க போகுது. வாழ்க்கை துணையை கொஞ்சம் அனுசரித்து செல்லணும். எப்படின்னா உங்களை விட அவங்க கொஞ்சம் பலமாக இருக்கிற மாதிரியான ஒரு சூழல் இருக்கும். இப்போ அவங்களுடைய செயல்பாடுகள் உங்களுக்கு ஃபேவராக தான் இருக்கும். நீங்கள் அவங்கள அனுசரித்து போகணும், அவங்க சொல்கிறத கேட்டுக்கணும், காது கொடுத்து கேட்டுக்கணும் அப்படிங்கிறத சொல்லுது. அதே போல் வியாபாரம் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயம் நல்லாவே இருக்க போகுது. உங்களுக்கு வாடிக்கையாளர் எண்ணிக்கை அதிகரிக்கக்கூடிய ஒரு சூழலை சொல்லுது. வெளியூர், வெளிமாநில, வெளிநாடு சம்மந்தமான பயணங்கள் ஏதாவது மேற்கொள்ளணும்னு நினைக்கிறீங்கன்னா அந்த பயணம் உங்களுக்கு எந்த வித தடையும் இல்லாமல் நல்லபடியாகவே நடந்து முடியும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழலில் இருக்குது. இப்போ தனவரவு நல்லபடியாக இருக்குன்னு சொல்லிட்டோம். அதை மேலும் அதிகரிக்கிறதுக்கு என்ன சார் பண்ணணும் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம் அப்படின்னா, வீட்டருகில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு அம்மன் கோவிலுக்கு சென்றுட்டு காலையில் அம்மனை தரிசனம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் உங்களுடைய வேலையிட துவங்குங்க. இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாகவே இருக்கும். ரெண்டாவதாக ரிஷபராசி. ரிஷபராசிக்கு மூன்றாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சந்திர பகவான் ராசிக்கு 12ஆம் பாவத்தில் மறையிறாரு. எடுக்கக்கூடிய முயற்சிகள் பலவிதமான தடைகளை தரும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருந்தாலும் உங்களுடைய போராட்ட குணம் அப்படிங்கிறது உங்களுக்கு வெற்றியை தரக்கூடிய ஒரு சூழல். தேவையில்லாத செலவுகளை குறைச்சிக்குங்க. உடலுக்கும் மனசுக்கும் ஓய்வு தேவைப்படக்கூடிய ஒரு நாளாக இன்று காட்டப்படுகிறது. கணவன் மனைவிக்குள்ள சின்ன கருத்து வேறுபாடுகள் வந்து நீங்க இருந்தாலும் மனைவி அல்லது கணவன் அல்லது வாழ்க்கை உங்களுடைய வாழ்க்கை துணை நீங்கள் ஆணாக இருந்தால் மனைவியாகவும் பெண்ணாக இருந்தால் கணவனாகவும் எடுத்துக்கலாம். அவங்களுடைய சப்போர்ட் இந்த காலகட்டம் உங்களுக்கு கிடைக்கும். அவங்களுக்காக சில செலவுகளை செய்ய வேண்டிய ஒரு சூழல் இருக்குது. பெண்கள் இன்னும் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய சூழல். வேலைப்பளு கொஞ்சம் அதிகரிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளை சொல்லுது. இப்போ வேலைப்பளு குறிச்சிக்கணும் அப்படிங்கிறதுக்காக என்ன வழிபாடு சார் பண்ணலாம்? வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய காவல் தெய்வ வழிபாடு செய்துட்டு வாங்க. உங்களுக்கு காவல் தெய்வ வழிபாடு செய்யும்போது உங்களுடைய வேலைப்பளு குறையும், எதிர்ப்புகளை ஜெயிக்க முடியும். பெண்களிடம் அந்த கவனக்குறையாக நடக்கக்கூடிய ஒரு விஷயங்களை அந்த விஷயங்கள்லேருந்து நீங்கள் உங்களை நீங்கள் காப்பாற்றிக்க முடியும். அடுத்ததாக மிதுன ராசி. மிதுன ராசி அப்படின்னு சொல்லும்போது இரண்டாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சந்திர பகவான் ராசிக்கு 11ஆம் பாவத்தில் என்ன பேசுகிறோம் என்ன சொல்கிறோம் அப்படிங்கிறது எல்லாமே ரொம்ப தெள்ள தெளிவாக யோசித்து பேசக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு சூழல். உங்களுடைய திட்டம் பலிதமாகக்கூடிய ஒரு சூழல். இது வரைக்கும் என்னென்ன விஷயங்களை யோசித்து வச்சிருக்கிறீங்களோ அதையெல்லாம் ஒன்று திரட்டி நல்ல ஒரு முடிவு எடுக்க போறீங்க. ஃபியூச்சரை மனசில் நினச்சிட்டு ஒரு முக்கியமான காரியங்களை செய்யக்கூடிய ஒரு அற்புதமான தினமாக தான் இது காட்டுது அப்படிங்கிறத சொல்லுது. உங்களுடைய எண்ணம் செயலாகும், மனம் அப்படிங்கிறது மகிழ்ச்சி அடையக்கூடிய ஒரு சூழலை சொல்லுது. மிதுன ராசிக்கு இது நல்ல நாள் தான் அப்படின்னு சொல்லலாம். இப்போது இந்த மகிழ்ச்சியை இன்னும் அதிகரிக்கிறதுக்கு என்ன சார் பண்ணணும் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டிங்கன்னா, அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலுக்கு சென்று சிவ வழிபாடு செய்துட்டு வர்றது உங்களுடைய எண்ணமும் சிந்தனையும் இன்னும் அதிகரிக்கக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்புகளை ஏற்படுத்தி தரும். ரொம்ப மகிழ்ச்சிகரமான நாளாக இந்த நாள் அமையும். அடுத்தது கடகராசி. கடகராசியின் அதிபதி 10ஆம் இடத்துக்கு போயிட்டார். எந்நேரமும் தொழில் சிந்தனையே இருக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கு. தொழிலில் கொஞ்சம் எதிர்ப்புகளை பார்க்க வேண்டிய ஒரு சூழல், வேலைப்பளுவும் இருக்கும். அதெல்லாம் சமாளித்து மேலே வந்துடுவீங்க. உங்களுடைய சுய திறனுக்குண்டான அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய ஒரு சூழல். உறவுகளுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பீங்க. அதே போல் உறவுகள் வழி ஆதரவு உங்களுக்கு கிடைக்க போகுது. அதே போல் வண்டி வாகனம் வீடு சம்பந்தமான சிந்தனைகள் இந்த காலகட்டம் அதிகரிக்க போது. இப்போ தான் வண்டியை நல்லா சுத்தம் பண்ணி நல்லபடியாக வச்சுக்கிடணும் அப்படின்னு நினைப்பீங்க. குலதெய்வ வழிபாடு செய்யணும் அப்படிங்கிற எண்ணம் இந்த காலகட்டம் உருவாக போகுது. தாய் வழி ஆதரவு பரிபூர்ணமாக கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு சூழலை இந்த நாள் சொல்லுது. இருந்தாலும் வேலையில் கொஞ்சம் சிரமங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லும்போது அருகில் இருக்கக்கூடிய பைரவர் வழிபாடு செய்துட்டு வர்றது இந்த நாளுக்கு உங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றத்தையும் முன்னேற்றத்தையும் தரக்கூடிய ஒரு அமைப்பாக மாறிடுது. அடுத்ததாக சிம்ம ராசியை பார்க்கலாம். சிம்ம ராசிக்கு சந்திர பகவான் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் 12ஆம் அதிபதி. அவர் ராசிக்கு 9ஆம் இடத்துல தான் போய் அமர்ந்திருக்கிறார்.
அது ஒரு நல்ல விஷயம்தான். 12ஆம் அதிபதி 9ல் அமர்ந்தாலும் நின்ற நட்சத்திரம் அப்படிங்கிறது சுக்கிரனுடைய நட்சத்திரம். அப்போது உங்களுடைய விடாமுயற்சி, எடுக்கக்கூடிய விடாமுயற்சி ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக செயல்படக்கூடிய ஒரு செயல்பாட்டு திறன் அப்படிங்கிறது இந்த காலகட்டம் உங்களுக்கு வெளிப்படக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்குது. தொழிலில் இருந்து வந்த தடை தாமதங்கள் எல்லாமே நீங்கும். வேலையில் உங்களுக்கு உண்டான அங்கீகாரம் கிடைக்கும். எல்லாத்துக்கும் காரணம் விட்டு கொடுக்காம உங்களுடைய சொந்த முயற்சியில் முழுமையாக செயல்படக்கூடிய ஒரே ஒரு விஷயந்தான் உங்களை 10 பேருக்கு முன்னாடி உங்களை தனிச்சு துண்டாக காட்டக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்குது. அப்போது முயற்சியை மட்டும் கைவிட வேண்டாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. அருகில் இருக்கக்கூடிய முருகன் ஆலயங்களுக்கு சென்று முருக வழிபாடு செய்துட்டு வரும்போது உங்களுக்கு அதில் இருக்கக்கூடிய பாதிப்புகள் நீங்கி நல்ல ஒரு பலன் இந்த நாள் உங்களுக்கு கிடைக்க போகுது அப்படிங்கிறத சொல்லுது. அடுத்தபடியாக கன்னிராசி. கன்னிராசிக்கு சந்திராஷ்டமம், 8ஆம் இடத்துல சந்திர பகவான் பயணிக்கக்கூடிய ஒரு காலகட்டம். சந்திராஷ்டமம் அப்படின்னு சொல்லி பயந்துக்க வேண்டாம். சுக்கிரனுடைய நட்சத்திரத்துல தான் சந்திரன் பயணிக்கிறார் அப்படிங்கிற ஒரு அமைப்பில் இருக்கும்போது மேலதிகாரிகள் உங்களுக்கு நல்ல ஆதரவு கொடுப்பாங்க. அதே போல வந்து வயது மூத்த நபர்கள், உங்களுடைய குரு ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் உங்களை நல்ல ஒரு வழிக்கு உங்களை எடுத்துட்டு போகணும் அப்படிங்கிற ஒரு கண்ணோட்டத்தோட உங்களுக்கு நல்லதை சொல்லக்கூடிய ஒரு காலகட்டம். நல்ல விஷயங்கள் உங்களை வந்து சேரக்கூடிய ஒரு நாளாக காட்டுது. குடும்பத்தில் சின்ன சலசலப்புகள் இருந்தாலும் உங்களுடைய பேச்சு அப்படிங்கிற ஒரு விஷயத்தினால எல்லாத்தையும் சமாளிக்கக்கூடிய அமைப்பு, எதிர்பார்த்த பணவரவு இந்த காலகட்டம் உங்களுக்கு கிடைக்குது அப்படிங்கிறத சொல்லுது. இருந்தாலும் கொஞ்சம் மன அழுத்தம் இருக்கத்தான் செய்யும். அந்த மன அழுத்தத்தை தீர்க்கிறதுக்கு என்ன சார் பண்றது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டிங்கன்னா, அருகில் இருக்கக்கூடிய பெண் தெய்வ கோவில்களுக்கு மாரியம்மன், காளியம்மன், விஷாலாட்சி, மீனாட்சி அப்படின்னு சொல்லி என்ன பெண் தெய்வம் இருந்தாலும் சரி, பெண் தெய்வ கோவிலுக்கு போயிட்டு 2 நல்லெண்ணெய் தீபம் போட்டு வழிபாடு பண்ணிட்டு அடுத்த கட்ட வேலைகளை நீங்கள் செய்யும் போது இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாகவே அமைகிறது. அடுத்ததாக துளாராசி. துளாராசி அப்படின்னு சொல்லும்போதே அங்கே சுக்கிரன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் பலமாக இருக்குது. எது வேணாலும் நடக்கலாம், நான் என்ன நான் பார்த்துக்குவேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப கர்வமாக இருக்கக்கூடிய ஒரு சூழலில் தான் துளாராசி கடந்த நாட்களாகவே செஞ்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. எதையும் துணிஞ்சு செஞ்சு கடைசியில் வின் பண்ணக்கூடிய ஒரு சூழலில் தான் துலாம் இருந்துட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அஷ்டமாதிபதியினுடைய நட்சத்திரத்தில் சந்திரன் இருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் பெண்கள் மூலமாக சில மன அழுத்தங்கள் வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. அதை தவிர்க்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய மகாலட்சுமி கோவில்களுக்கு சென்று இல்லை பெருமாளுடன் இணைந்த பெண் தெய்வ வழிபாடு செய்துட்டு வர்றதே போதுமானது. 2 நெய் தீபம் போட்டு வழிபாடு பண்ணிட்டு வரலாம். அப்படி கோவில் எல்லாம் பக்கத்தில் இல்லை சார் அப்படின்னா வீட்லேயே ஒரு நெய் தீபம், நெய் விளக்கு 2 விளக்கு போடணும். சுத்தமான நெய்யில் போடுங்க. நெய் விளக்கு போட்டு வழிபாடு பண்ணிட்டு வரும்போது அந்த மன ரீதியான போராட்டங்கள் நீங்கும். பெண்களிடம் சற்று கவனமாக இருக்க வேண்டிய நாள் துளாராசிக்கு. அடுத்ததாக விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு 6ஆம் இடத்துல சந்திரன்.
கணவன் மனைவியிடையே சில கருத்து மோதல்கள் வர்றதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. கணவன் மனைவிக்காகவோ மனைவி கணவனுக்காகவோ சில செலவுகளை செய்யக்கூடிய காலகட்டம். கணவன் மனைவி இடையே கொஞ்சம் தர்ம சங்கடமான ஒரு சூழல்கள் வரும். ரெண்டையும் சகிச்சுட்டு புரிஞ்சுட்டு வாழ்க்கையை நகர்த்திட்டு போகக்குண்டான ஒரு சூழலை நீங்கள் இருக்கிறீங்க. நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிற விஷயத்த சொல்லுது. ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதி உங்கள் ராசியில் பலமாக இருக்கிறார். அப்படிங்கும்போது ஒரு விஷயத்த சொல்கிறதுக்கு முன்னாடியே டக்குன்னு நம்மளுக்கு கோவம் வந்துடும். ஐயோ அவசரப்பட்டு கோவப்பட்டோமே அப்படின்னு சொல்லி பின்னாடி யோசிக்கிறத காட்டிலும் இப்போவே நீங்கள் ஓகே நம்மளுக்கு இந்த மாதிரி தான் இருக்குது, அப்போ நம்ம கொஞ்சம் கோபத்தை அனுசரிச்சுட்டு என்ன சொல்ல வர்றாங்கன்றதை முதல்ல கேட்போம், அதில் இருக்கிறத ப்ளஸ் மைனஸ் பார்த்துட்டு அதுக்கப்புறம் முடிவெடுப்போம் அப்படிங்கிற ஒரு மனநிலைமைக்குள்ளே வர வேண்டிய ஒரு நாளாக இன்று காட்டுகிறது அப்படிங்கிற சொல்லலாம். எப்படியும் வாழ்க்கை துணையின் வழியிலையோ நண்பர்கள் வழியிலையோ செலவு அப்படிங்கிறது வந்தே தீரும், அதில் மாற்றம் இல்லை. ஸோ அப்போது இந்த விஷயத்தை நம்ம சரி பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டிங்கன்னா, லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு செய்துட்டு வரலாம். காலையில் லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு செஞ்சுட்டு வரலாம். பக்கத்தில் கோவிலெல்லாம் இல்லை சார் அப்படின்னா சும்மா ஒரு ஃபோட்டோ கூட வச்சு ஃபோட்டோவை பார்த்து ஒரு 10 நிமிஷம் மனதார பிரார்த்தனை பண்ணிவிட்டு அடுத்து உங்களுடைய வேலைகளை செய்ய ஆரம்பிக்கலாம். அடுத்ததாக தனுசு ராசி. தனுசு ராசி 5ஆம் இடத்துல சந்திர பகவான். மனசு ஆல்ரெடி போட்டு கொஞ்சம் அன்கன்ஃபியூஸ்டாக தான் இருக்குது. அன்கன்ஃபியூஸ்டுனா இது சரியா தப்பா மதில் மேல் போன மாதிரி ஒரு விஷயத்தை செய்யலாமா வேணாமா செய்யலாமா வேணாமான்னு யோசிச்சுட்டே இருப்போம். எந்த வேலையும் செய்யாத ஒரு சூழல். வேலை பளு அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. எதிர்ப்புகளுமே கொஞ்சம் கூடுறதுக்கு உண்டான ஒரு சூழல். பெண்கள் மூலமாக எதிர்ப்புகள் உருவாகுது இந்த நாளில். இருந்தாலும் அத்தனையும் சமாளித்து தனுசு ராசி இன்னைக்கு ஜெயிச்சே தீரும், அதில் மாற்றம் இல்லை. ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் முன்ன பின்ன கொஞ்சம் சங்கடங்கள் வந்தாலும் இறுதியில் உங்களுக்கு தான் வெற்றி அப்படிங்கிற ஒரு அமைப்பை சொல்லுது. அப்போது இதுக்கு என்ன சார் பண்ணணும்னா, அருகில் இருக்கக்கூடிய முருகன் ஆலயங்களை சென்று முருகனை வழிபாடு செய்துட்டு வர்றது ஒரு நல்ல முன்னேற்றத்தை தரக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். அடுத்ததான் மகர ராசி. மகர ராசி அப்படின்னு சொல்லும்போதே 4ஆம் இடத்துல சந்திர பகவான் இருக்காரு. உங்களுடைய எண்ணமும் சிந்தனையும் திட்டமும் செயல்பாடும் அனைத்தும் வெற்றியை தரும். தொழில் ரீதியாக இருந்து வந்த தடைகள் நீங்கும். தொழிலில் உங்களுக்கு உண்டான அங்கீகாரம் கிடைக்கும். உங்களுக்கு உண்டான முன்னேற்றம் கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு அற்புதமான நாளாக இன்றைய நாள் இருக்கு. அருகில் இருக்கக்கூடிய காவல் தெய்வ வழிபாடு, அதாவது முனீஸ்வரன், கருப்பராயன் அப்படின்னு சொல்லக்கூடிய காவல் தெய்வங்களை வழிபாடு பண்ணிட்டு வரும்போது இன்னுமே தொழிலில் நல்ல முன்னேற்றத்தை பார்க்கக்கூடிய ஒரு சூழல் இருக்குது. பாசிட்டிவ் தான் ஆல்ரெடி, அந்த பாசிட்டிவ் இன்னும் பாசிட்டிவாக மாற்றுறதுக்கு இந்த வழிபாடு செய்துட்டு வரலாம் அப்படிங்கிறது சொல்லுது. அடுத்ததாக கும்பராசி. கும்பராசிக்கு உங்களுடைய திறமைக்குண்டான அங்கீகாரம் இந்த நாள் கிடைக்குமா சார் அப்படின்னா கண்டிப்பாக கிடைக்கும். அதே போல் மேலதிகாரிகள் உங்களுக்கு ஆதரவாக நடந்து கொள்ளக்கூடிய ஒரு சூழல். இது வரைக்கும் தொழிலில் நிறைய சிரமங்கள் இருந்துட்டு இருந்தது. ஜென்மச்சனி கூட போயிட்டு இருக்கிறதுனால தொழிலில் நிறைய மனஸ்தாபங்களெல்லாம் இருந்துட்டு இருந்தது. அத்தனையும் தாண்டி மேலதிகாரி உங்களுக்கு கொஞ்சம் சப்போர்ட் கிடைக்குமான்னு கேட்டால் இந்த காலகட்டம் கிடைக்கும். தொழில் ரீதியாக அலைச்சலும் பயணமும் ஏற்படக்கூடிய ஒரு சூழல். அதே போல் வண்டி வாகனம் வீடு சம்பந்தமான விஷயங்கள்ல கொஞ்சம் ஆர்வம் அதிகரிக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. உங்களுடைய தாய்க்கும் தந்தைக்கும் இடையே இருந்த கருத்து மோதல்கள் நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்று சேர்றதுக்கு உண்டான ஒரு சூழலை நீங்கள் அமைச்சு கொடுக்க போறீங்க இன்றைக்கு அப்படிங்கிறத சொல்லுது. அந்த தொழில் அலைச்சல்கள் இருக்குது அப்படிங்கிறதுனால அதை எப்படி சார் சமாளிக்கிறது அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அருகில் இருக்கக்கூடிய அம்பாள் ஆலயங்களுக்கு சென்று அம்பாள் வழிபாடு செய்துட்டு வர்றது உங்களுக்கு தொழில் அலைச்சலை குறைக்கும் அப்படிங்கிறத சொல்கிறோம். அடுத்ததாக மீனராசி. மீனராசிக்கு இரண்டாம் இடத்துல சந்திரன், இரண்டாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாயும் பலமாக இருக்கிறார். ராசி அதிபதி இரண்டாம் பாவத்திலே அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு சூழல் அப்படிங்கிறதுனால நல்ல பேச்சு வன்மை இந்த காலகட்டம் இருக்கு. இருந்தாலும் எந்த விதமான புது முயற்சிகளும் செய்யாமல் இந்த நாளை கடந்து செல்வது மிக மிக உத்தமமான விஷயம். பெண்கள் மூலமாக அதிகமான மன அழுத்தத்தை இன்ற நாள் மீனராசி கண்டிப்பாக சந்திக்கக்கூடிய ஒரு சூழல். எதிர்பாராத அதிர்ஷ்டம், திடீர் அதிர்ஷ்டம் அல்லது ஒரு சின்ன விஷயத்தை போட்டு பெரிய சின்ன மீனை போட்டு பெரிய மீனை பிடிக்கிறேன்னு சொல்லிட்டு இருக்கிற காசையும் இழக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளை சொல்லுது. ஸோ அப்போது இயல்புக்கு மாறாக, இயற்கைக்கு மாறாக வரக்கூடிய வருமானத்தை பற்றி யோசிக்காமல் இயல்பாக என்ன நடக்க இருக்கோ அதை மட்டும் கான்சன்ட்ரேட் பண்ணுங்க. எந்த விதமான புது மாற்றங்களையும் செய்ய வேண்டாம். பெண்களிடம் ரொம்ப ரொம்ப கவனம் தேவை. அப்போது இந்த விஷயத்துலேருந்து நம்ம காப்பாற்றிக்கணும் அப்படின்னா என்ன சார் பண்ணுறது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டா, அருகில் இருக்கக்கூடிய முருகன் ஆலயங்களுக்கு சென்று முருகனுக்கு ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு திருநீர் வாங்கி பூசிட்டு இன்றைய நாளை துவங்க. கண்டிப்பாக இந்த பிரச்சனைகளிலிருந்து உங்களுக்கு நிவர்த்தி கிடைக்கும். இன்றைக்கு உண்டான ஒரு ஜோதிட குறிப்பு என்ன அப்படின்னா, இன்னைக்கு சனிக்கிழமை. இப்போ சனிக்கிழமை அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது காலையில் 6 to 7:30 இந்த காலகட்டத்தில் உங்களுடைய கடன் தொகையில் ஒரு சிறு அமௌண்ட்டை, சின்ன அமௌண்ட்டை செலுத்துறதுக்கு உண்டான முயற்சிகள் எடுங்க. கண்டிப்பாக உங்களுடைய கடன் அப்படிங்கிறது படிப்படியாக குறையிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கும். தினமும், அதாவது வார வாரம் சனிக்கிழமை இந்த டைமில் அந்த பணத்தை அடைச்சிட்டே வர்றீங்க அப்படின்னா கண்டிப்பாக ரொம்ப சீக்கிரமாக உங்களுடைய கடன் நிவர்த்தி ஆகும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்துக்கு இடம் இல்லை. இன்றைய நாள் அனைத்து மக்களும் இன்புற்று வாழணும், எடுக்கக்கூடிய காரியங்கள் அனைத்தும் வெற்றிகரமாகவே முடியணும்னு சொல்லி எல்லாம் வல்ல பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்கொளமுடன் திருச்சிற்றம்பலம்.